நாகர்கோயில் பகுதி பிரம்மாண்ட மரம் ஒன்று காற்றில் சேதமாகி போக்குவரத்திற்கு இடைஞ்சலாக உள்ளது. வெட்டி மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் பணியாளர்கள். அதை பற்றி பக்கத்தில் இருக்கும் நண்பர்களிடம் கேட்டு பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
எப்படி இங்கே ஒரு மரம் வந்து விபத்துக்குள்ளானதா தெரியுது, அது எப்படி எப்போ நடந்தது சம்பவம்?
இது நேற்றுக்கு நைட்டு ஒரு 11:30 மணி இருக்கும்.
11:30 மணி.
11:30 மணி.
யாருக்காவது ஏதாவது சேதம் உண்டா?
இல்லை, ஒன்றும் சேதம் இல்லை, சேதம் இல்லை, சேதம் இல்லை.
சேதம் இல்லை. ஆ ஆ
அந்த அளவுக்கு ஒன்றும் பண்ணலை. ஆனால் நாங்கள்லாம் ஒரு 9 மணி வரைக்கும் நாங்கள் இங்கே தான் நின்னோம், இருந்தோம்.
இருந்தியா? ஏன்னா அந்த மருத்துவமனையில் எப்போவுமே கொஞ்சம் ஆட்கள் அண்டி பருப்பெல்லாம் விட்டுட்டு இருக்கோம்.
ஆட்கள் நிறைய இருக்கும். நாங்களும் டிரைவர்ஸ் எல்லாம் நிறைய பேர் அங்கே தான் இருப்போம்.
ஆ
ஆனால் அந்த மாதிரி நேற்று நைட்டு 9 மணி வரைக்கும் ஒன்றுமே சம்பவம் நடக்கலை.
அப்போ யாருக்கும் எந்த சேதம் இல்லை.
யாருக்கும் ஒன்றும் சேதம் இல்லை.
ஆ
காலையில் வந்து பார்க்கும்போது அந்த மரம் விழுந்து கிடக்கு விழுந்துருக்கு.
மரம் விழுந்துருக்கு இல்லையா? அப்போ
அப்போது இங்கே கேட்ட இடத்துல ஒரு கார் டிரைவர்கிட்ட கேட்ட இடத்துல கரெக்டாக ஒரு 11:30 மணிக்குள்ள சத்தம் கேட்டு கீழே விழுந்ததா சொன்னாங்க.
ஆ ஓ ஆ ஆ
இதான் ஆனால் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சங்கடமாக இருக்குது இந்த மரத்தை பார்த்து.
ஆ ஆ
எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான்லாம் ஒரு 36 வருஷம் ஆச்சு ஆட்டோ ஓட்ட வந்து.
ஆ
இந்த மரம் தான் எங்களுக்கு ஒரு காவல் நிலையமாக இருக்குது.
காவல் நிலையம் நாலு
காவல் நிலையம்னா ஒரு நிழல், ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு இடம் இது.
அதில் போயிருந்தா சில சில காற்றும் ஒரு சத்தம்,
சில காற்று எங்களுக்கு ஒரு உடம்புக்கு ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு இயற்கை அது.
சந்தோஷம், ஒரு எனர்ஜி கிடைக்கும் இல்லையா?
ஆமாம், அது இல்லாத எங்களுக்கு பெரிய சங்கடமாக போச்சு.
பெரிய சங்கடம்.
ஆமாம், இனி இந்த மாதிரி ஒரு மரத்தை நாங்கள் இனி நட்டு வச்சு அது என்னைக்கு வளர்ந்து நாங்கள் என்னைக்கு இயற்கையை பார்க்க போகிறோம்.
இப்போ நாகர்கோவிலில் வந்தால் சரி ஒன்று போயாச்சு. உங்கள் ஓட்டுநர் சங்கம் சார்பாக 10 மரம் நீங்கள் நட்டே ஆகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம், நாங்கள் செய்வோம். அது எங்களுக்கு செய்யணுங்கிற ஒரு நிலைமை வந்தால் கண்டிப்பாக நாங்கள் செய்தே ஆகும்.
ஏன்னா நம்ம தாத்தா பாட்டி மாதிரி உள்ள ஆட்கள் நட்டு தானே அது இன்னைக்கு இந்த அளவு வந்தது.
ஆமாம் ஆமாம். இது வந்து இந்த மரம் வந்து பாலமரம் எஸ்டேட்டோட மரம் இது.
நம்ம ஆ ஓ பாலமூர் எஸ்டேட் அந்த மலை பக்கமா?
ஆமாம், டிரைவர்லாம் டூருக்கு போன இடத்துல எடுத்துகிட்டு வந்து நட்ட அந்த மரம் இது அப்படின்னு முன்னோர்கள் சொன்னாங்க.
ஓ எடுத்துகிட்டு வந்து நட்டது இல்லையா?
முன்னோர்கள் பழைய டிரைவர்ஸும் சொன்னாங்க.
ஓ ஓ ஓ முன்னே இருந்த டிரைவர்கள் நட்டது இல்லையா?
டிரைவர் நட்டது
ஆ அப்போ அந்த லைன் கம்பியெல்லாம் அற்று விழுந்து சேதம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, ஒன்றும் சேதம் இல்லை, யாருக்கும் சேதம் இல்லை.
அப்போ தெய்வத்தினுடைய அருள் இருக்குது.
தெய்வத்துடைய அருள் எங்களுக்கு இருக்குது, யாருக்கும் இருக்கே இல்லையே, எங்கள் ஆட்டோ டிரைவர் கண்டிப்பாக இருக்குது.
ஏன் இல்லை, எல்லாருக்கும் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது.
ஏன்னா நல்ல நேரம் பார்த்து தான் விழுந்திருக்கு,
ஆமாம், அதில் காலேஜ் பிள்ளைகள், ஸ்கூலு பிள்ளைங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை. ஆ
ஒரு ஆள் கூட, ஒரு டூ வீலர் கூட அதில் சேதம் கிடையாது.
ஆ அதான் அப்படிதான் இல்லையா?
இரவு நடந்த நாள். ஆமாம்,
என்னன்னா மரத்தில் வந்து தெய்வத்துக்கு ஒரு சக்தி அதில் இருக்குன்னு, நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கும் அதுதான்.
கண்டிப்பாக அதில் இருக்கு இருக்கு. இப்போ மனுஷனுக்கு உயிர் இருக்கும்போது அதுக்கு ஒரு உயிர் இருக்கணும்ல, இருக்குல்ல, கண்டிப்பாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது தரக்கூடிய ஆக்சிஜன் தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இருக்கும் இல்லையா?
அதுக்கு ஒரு அனுதாபம் இருக்கும்ல. நாலு பேரை நம்ம ஒன்று சேதப்படுத்த கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் இந்த மரம் செய்யுது.
நிறைய பறவைகள் வந்து இருந்து சாயங்கால நேரத்தை சத்தம் போடும், கேட்க ரசமாக இருக்கும்.
சத்தம் போடும், நல்லா ஜெகஜோதியாக இருக்கும் அந்த இடமே நல்லா இருக்கும்.
ஆ ஆ
வரக்கூடியவங்களாம் நல்லா வாழ்த்தி தான் போவாங்க. இப்படி ஒரு இடம் நமக்கு கிடைக்காது, இருக்காத ஒரு இடம் அப்படின்னு.
ஆ ஆ சரி சரி. அப்போ நம்ம அந்த மரத்துக்கு ஒரு அஞ்சலி மாதிரி நம்ம ஒரு மலர் நினைவா ரெண்டு ஒரு பாட்டு பாடலாமா? இயற்கையை பற்றி. எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், பழைய பாட்டெல்லாம் இருக்கும் இல்லையா?
நிறைய பாட்டெலாம் இருக்குது இயற்கையை பற்றி பாட்டு இருக்கு.
ஆ ஆ பன்னீரில் நிறைந்த பூக்கள் அப்படின்னு எல்லாம் பாட்டு வரும். எனக்கு மறந்து போச்சு. ஏதாவது இருந்த ரெண்டு பேரும் எடுத்து விடுங்க தலைவரை.
என்ன பாட்டு?
ஆ?
பன்னீர் நனைந்த பூக்கள் அந்த பாட்டு அந்த மாதிரி.
சிரிக்குது, பூஞ்சோலை அப்படி இப்படின்னு நிறைய பாட்டு ஒன்றுமே ஞாபகத்துக்கு வரல இல்லையா?
ஆமாம், இருக்குது. ஒன்றும் ஞாபகத்துக்கு வரல.
சரி, உங்கள் தொழிலெல்லாம் எப்படி இருக்கு இப்போ?
தொழிலும் ரொம்ப அசிங்கமாக தான் இருக்குது.
ரொம்ப அசிங்கமாவா?
தொழில் ரொம்ப மோசமாட்டம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை இல்லையா? ஆ, ஏன்னா முன்னால் எல்லாம் ஒரு வீட்டில் வண்டி ஒன்றும் இருக்காது.
ஆமாம், ஒரு சவாரியே நமக்கு வந்து 1 மணிக்கு 1.5 2 மணிக்கு எல்லாம் அதான் நிழல்ல இருந்து நாங்கள் படுத்துட்டு நிறைய பேர் இருந்துருக்கு.
அப்போ அவசரத்துக்கு ஓடி வந்து கூப்பிடுவாங்க, படுத்துருவியா? ஆ,
அதில் ஒரு இயற்கை நம்ம போயிட்டேன்னா கவலை இல்லை.
இப்போ எல்லாம் சிக்கல் தான் இல்லையா?
ஆமாம், எல்லாம் சிக்கல் போட்டேன்
ஆ, ஏற்கனவே ஓட்டம் இல்லை, ஓட்டம் நேரத்தில் ஒரு இளைப்பாறுதல் ஒரு இடமாக இருந்து இப்போ அதுவும் போச்சு.
இடம் மாதிரி இப்போ அதுவும்
ஆ, அப்போ அடி மேலே அடி வந்துட்டு இருக்கு, கஷ்டமாக இருக்கு இல்லையா?
அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றதெல்லாம் எங்களுக்கு வேறு தொழில் இல்லைன்னு கூட கஷ்டம் கூட எங்களுக்கு தெரியலை.
நிழல் போனால் அதோட கஷ்டம்.
நிழல் போயிட்டேங்கிற ஒரு கஷ்டம் தான் எங்களுக்கு சங்கடமாக இருக்குது.
ஆ சரி, இப்போ வெட்டி மாற்றக்கூடியது யாரு? அது அரசு, இது அரசு மரம் தானே? அது அரசு இல்லை, அரசு கண்ட்ரோல் தானே அது?
அது அரச மரம் தான்.
தனியார் இடமா?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை,
அரசு கிடையாது இல்லையா?
மாநகராட்சி மாநகராட்சி.
மாநகராட்சி. இப்போ அவங்க எல்லாம் வெட்டி மாற்றாங்க, வேற குழப்பம் ஒன்றும் கிடையாது.
ஆமாம், வேறு ஒரு குழப்பம்.
அப்போ நீங்கள் உங்கள் சார்பாக கண்டிப்பாக.
இப்போ உங்களுக்கு வந்து அதை வெட்டாட்டாலுமே ஒரு மரம் வந்து சாஞ்சு தான் நிற்கிது.
ஆ,
அது எந்த நேரம் உள்ளதுக்குள்ள சான்ஸ் இருக்குது.
ஓ, அது ரெண்டு ஒன்றா ரெண்டு மரமா அது?
ரெண்டு மரம் யாருக்குமே எடுத்தாச்சு, மூணாவது மரம் சாஞ்சு தான் நிற்கிது.
சாஞ்சாதிக்கு
அதையும் உனக்கு மக்களுக்கு வந்து பாதிப்பு தான் அது.
பாதிப்பு தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதனால அது எடுத்து தான் ஆகணும்.
அது என்ன எடுத்து தான் ஆகணும், ஃபுல்லாக எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த பக்கம் போகிற கொம்பை மட்டும் லேசாக வெட்டி விட்டா.
அது அது சொல்ல முடியாது. எப்போ ஏன்னா எப்பவுமே
இல்லை இல்லை இல்லை, ஃபுல்லாக எடுக்க போகிறான்னு தான் சொல்கிறாங்க.
அப்படியா?
ஆட்கள் மனுஷன் நடந்து போகிற இடங்கள் அது முக்கியமான இடம்.
ஓ அப்படி. ஆ ஆ
நிறைய தடவை கொப்பெல்லாம் விழுந்திருக்குது, அதில் கூட சேதம் வந்தே கிடையாது.
சரி சரி, ஒன்றும் சேதம் வரல இல்லையா?
அன்றைக்கி ஒரு பெரிய கொப்பு விழுந்து அதில் பெரிய ஒரு பஸ்ஸுக்கு மேலே விழுந்து அன்னைக்கும் சேதம் கிடையாது.
ஆ, சேதம் இல்லை, ஒரு இரும்புக்கு மட்டும்தான் கொஞ்சம் சப்பல், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை. ஆமாம் ஆமாம், சேதம் வேற ஒன்றும் இல்லை.
அப்போ என்னுடைய ஆலோசனை என்ன, அந்த பக்கம் சாஞ்சிருக்க இடத்த மட்டும் லேசாக வெட்டிட்டு தாய் மூட வெட்டக்கூடாது, அதுலேருந்து வரும் கிளைகள்.
வரலாம், பாதிப்பும் இருக்கலாம், நன்மையும் இருக்கலாம், ரெண்டும் இருக்குது அதில்.
ஆ ஆ ஆ இருக்கலாம் இல்லையா? சரி சரி சரி, இந்த மரத்தை பற்றி கதைகள் சொன்னது மிக்க மகிழ்ச்சி.
ஆமாம், சரி சரி.
வெற்றி உண்டாகட்டும். வேற ஏதாவது ரெண்டு வரி பாட்டோ ஞாபகத்துக்கு ஏதாவது சொல்லுவீங்களா? ஒன்றும் இல்லை, ஞாபகம் வரல இல்லையா? ஒன்றும்.
வரல வரல வரல.
ஆட்டோக்காரன் ஒரு பாட்டு இருக்கு, அதையாவது ரெண்டு வரி பாடுங்க.
ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாலும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயம் உள்ள ரேட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்த வேட்டைக்காரன், பெரியவங்க உறவுக்காரன், இறக்க உள்ள மனசுக்காரன் நான்.
நாலும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நன்மை உள்ள. ஆ ஆ ஆ ஆ ஆ பெரியவங்க உறவுக்காரன். ஆ ஆ சரி, மிக்க மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும், உங்கள் தொழில் சிறக்க வாழ்த்துக்கள்.
சார்.
ஓகே.